வாரிசு படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்தவர் தான் தில்ராஜ். இவர் தான் கேம் சேஞ்சர் படத்தையும் தயாரித்து வெளியிடுறாரு. ப்ரமோஷன் வேலைகளை அதிரடியாக நடந்து கொண்டு வருது. கிட்டத்தட்ட 450 கோடிக்கு மேலே பிரம்மாண்ட பட்ஜெட்டில் சங்கரின் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படத்தின் பாடலுக்கு மட்டும் 90 கோடி செலவு செஞ்சுருக்காங்க. தில்ராஜ் மற்றும் லைக்கா இடையே காம்ப்ரமைஸ் பேசப்பட்டு விடாமுயற்சியின் ரிலீஸ் தேதி தள்ளி போடப்பட்டிருக்கு. இது அஜித் காதுக்கு வராமலேயே நடந்ததாகவும் சொல்லப்படுது. இப்படி இருக்கும் பட்சத்தில் விடாமுயற்சியுடன் கேம் சேஞ்சர் வந்தால் பெரும் நஷ்டத்தை சந்திக்க அதிக வாய்ப்பு இருக்குதாம். எப்படியும் ப்ரமோஷனுக்கு வரமாட்டார் அஜித் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு லைக்கா சில முக்கியமான முடிவுகளை அஜித்திடம் கேட்பதே இல்லையாம். இப்படி இருக்கும் சூழ்நிலையில தான் கேம் சேஞ்சருக்கு வழிவிட்டு விடாமுயற்சி வெளியேறிவிட்டதாம். பொருளாதார ரீதியாக அஜித் படம் எப்போ வந்தாலும் வசூலை அள்ளிவிடும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கோலிவுட் வட்டாரத்தில் இது போன்ற நடவடிக்கைகள் துரோகமாக தான் பார்க்கப்படுது. ஏனென்றால் கோடிக்கணக்கான ரசிகர்கள் ஏமாற்றம் அடைஞ்சது தான் மிச்சம். இன்னும் சில டெக்னிக்கல் பிரச்சனைகள் சரி செய்ய வேண்டும். பிரேக் டவுன் படத்தின் ரீமேக் ரைட்ஸ் 30 கோடிக்கு கொடுப்பதற்கு பதிலாக ஷேர் கொடுத்து விடலாம் என முடிவு செஞ்சிருக்காங்க. இப்படி பல பிரச்சனைகள் தாண்டி பிப்ரவரி மாதத்தில் விடாமுயற்சி வெளிவருவது உறுதியாக இருக்கு. ஏப்ரல் 10ஆம் தேதி குட் பேட் அகலி படமும் வெளிவரும் அப்படின்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு.